இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி, நீர் ராசி. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப புத்திசாலியானவங்க. மற்றவங்களுக்கு உதவுறது, மற்றவங்களுக்கு தொண்டு செய்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதே மாதிரி நன்னடத்தை அதிகம் உள்ளவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதேமாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க, தூய்மை வாய்மை மிக்கவங்க அப்படின்னு கூட இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது தனக்கு வந்த மாதிரி நினைத்து கொள்ளக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இந்த ராசியில் 3 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்களும், ரேவதி 1 2 3 பாதங்களும் இந்த மீனராசியில் அடங்கும். அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய குணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி வாழ்க்கை முழுவதுமே இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அனுபவித்து சுகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுடைய இமேஜுக்கு எங்கேயுமே எந்த இடத்துலையுமே பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். வாக்குஸ்தானம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் 9 அதிபதியாகவும் வருகின்றார். 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். வாக்கிலையும் பேச்சிலையும் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இனி வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் நீங்கள் என்னென்ன செஞ்சால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும், வாழ்க்கையில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, முக்கிய 3 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. சனி பெயர்ச்சி கடந்த மார்ச் 29ஆம் தேதி நடைபெற்றது. மே மாதத்தில் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடைபெறும். ஏப்ரல் மாதம் தொடங்கிய நிலையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு ராசியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கம். இதை தான் கிரகநிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். 12 ராசிகளுக்கும் அந்த மாதிரி பல தாக்கத்தை உண்டு பண்ணும். ஒவ்வொரு கிரக நிலையும் ஒவ்வொரு தாக்கத்தை உண்டு பண்ணும். அந்த வகையில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாக உள்ளது.
பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஏப்ரல் மாதத்தில் பரிவர்த்தனை அடைந்துள்ளார். ஜென்ம சனி என்பது உங்களுடைய எண்ணங்களை முழுக்கடித்து மனதை திசை திருப்பக்கூடிய ஒரு அமைப்பு, தவறான முடிவை எடுக்க வைக்கும். அதுதான் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். தவறான முடிவை எடுக்காமல் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ரொம்ப கவனமாகவும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். முக்கிய முடிவு ஏதாவது எடுக்கிறது அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அவசரப்பட்டு ஏதாவது முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிந்துடும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது மீனராசி என்பர்களே. ராசிநாதன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால தன அதிபதி 5ஆம் இடத்துல நீச்சமாவதுனால பிள்ளைகளால் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரும். அது சந்தோஷ செலவாக கூட இருக்கலாம். மனதில் தைரியம் இல்லாத ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். 50 வயதை தாண்டியவங்களுக்கு ஜென்ம சனி ஒன்றுமே செய்யாது. 40 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவை என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கும். அந்த அமைப்பு தான் இனி இந்த மீனராசி என்பவர்களுக்கு நடக்கும். காது பணம் விஷயத்தில் யாரையுமே இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் நம்பாமல் இருக்கிறது நல்லது. பேராசைப்பட்டு எந்த விஷயத்துலையுமே நீங்கள் இந்த டைம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் தவறான பாதையில் இந்த காலகட்டத்தில் உங்களை இழுக்க பார்ப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. ஏப்ரல் 15க்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாவதுனால கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெறது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை போன்றவை செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமைந்துடும். அரசாங்க சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லா விதத்துலேயுமே ரொம்ப தெளிவு முக்கியம். நெளிவு சுழிவு ரொம்பவும் முக்கியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் இணக்கமாக பேசுகிறது நல்லது. மற்றவங்க மனதை புண்படுத்தாமல் இன்னமும் நல்லது. மனதை ரொம்ப தைரியமாக வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் மனதை ரொம்ப தைரியமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் யோசித்து முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தி ஆலயத்திற்கு சென்று அந்த குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க இந்த மீனராசி அன்பர்கள். வியாழக்கிழமையில இது செய்யுங்க. அதே மாதிரி குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இதை செஞ்சு பாருங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் என்று கிரக நிலைகள் சின்ன சின்ன தடுமாற்றத்தை உண்டு பண்ணுவார். மனதில் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். திக்குமுக்காட வைக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. இந்த டைம் அவசர முடிவை எடுக்க வைப்பார் சனி பகவான். சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால உழைப்பை அதிகரிப்பாங்க. பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு நபராக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு பணம் வரும், திடீர்னு செலவும் வரும். ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இடம் கொடுக்காம படிப்பில் மட்டும் கொஞ்சம் இடம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அதுக்கு கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா மதிப்பெண் குறைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் பல வகையில் உங்களுக்கு செலவை அதிகரிப்பார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதே மாதிரி வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். தொழில் நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் போராடி தான் எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்காம, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்காம மனதில் ஒரு விதமான குழப்பம், பயம், பதட்டம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். ஒரு சிலருக்கு சரியாக தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய தன அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக பல பல எதிர்பாராமல் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தேவையற்ற பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அடுத்தவங்களை நம்பி எதுலேயுமே வந்து அதிகமாக முதலீடு செய்ய வேண்டாம். செய்து வரும் தொழிலில் கூட புதிய முயற்சியை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ராசிநாதோடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலர்லாம் வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த டைமு நிறைவேறும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்கள் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் ஒவ்வொரு வேலையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில், தொழிலில் ஏதாவது முக்கிய ஒப்பந்தம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நவகிரகங்களில் உள்ள சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.